வேப்பமரக் காற்று இதமாக வீச மூங்கில் தட்டியை தள்ளிக்கொண்டு மரகதம் வீட்டு நடைவாசலில் நின்றேன். எத்தனை வருடங்கள் ஆனால் என்ன? சொன்ன சொல் காற்றில் போகாதே. அது இதயத்தை பதம் பார்த்து கொண்டேதான் இருக்கும். தெரிந்தேதான் உள் நுழைகிறேன். அங்கே மணிக்கோழி ஒன்று இரை தின்று கொண்டிருக்க தூணில் கட்டியிருந்த குட்டி நாய் என்னை பார்த்து குரைக்க ஆரம்பித்தது. நாயின் சத்தம் கேட்டு அந்த கூரை வீட்டு தட்டி கதவு திறக்க அங்கே மெலிந்த தேகத்தோடு ஒரு சிறுமி எட்டி பார்த்தாள். யாரது என்று மெல்லிய குரலில் கேட்க, வீட்டில் யாரும் இல்லையா கண்ணு என்றேன் நான். சிறு வயது மரகதம் போலவே இருக்கிறாள் இச்சிறுமி. நிச்சயம் இவள் மரகதத்தின் பெண்ணாகத்தான் இருப்பாள். மரகதம் ஒரு pidivathakkari. தான் நினைத்ததை சாதித்து கொள்ள வேண்டும் என்ற பிடிவாதம் நிறைந்தவள். விளையாட்டு பொம்மைகள், ஆடைகள், தின்பண்டங்கள் எதுவானாலும் அவள் விருப்பம்தான். என் வயதுக்காரிதான். என்னோடு வகுப்பில் ஒன்றாக படித்தவள். படிப்பில் படுசுட்டி. ஒரு முறை கூட முதலிடத்தை யாருக்கும் விட்டு கொடுத்ததில்லை. இவள் மரகதத்தின் மகள்தான் என்று கண்டு கொண்டதால், பாப்பா மரகதம் இருக்கா என்று கேட்டேன். என்னை ஊன்றி பார்த்த சிறு பெண்ணானவள் திரும்பி எதுவும் சொல்லாமல் உள்ளே சென்றாள். வீட்டின் புழக்கடையில் வேலையாக இருந்த அம்மாவிடம், யாரோ உன்னை கேட்டு வந்திருக்காங்க என்று சொல்லி அழைத்து வந்தாள். தெருப்பக்கம் வந்த மரகதம் என்னை பார்த்ததும் சிலையாகி நின்று விட்டாள். என்னை வா என்கிறதா இல்லை ஏன் வந்தாய் என்று கேட்கிறதா என தடுமாறி நின்றது புரிந்தது. என்ன மரகதம், சௌக்கியமா? நானே இறுக்கத்தை உடைத்தேன். பழசையெல்லாம் மறந்துட்டு தான் வந்திருக்கேன். இது அவளுக்கு கொஞ்சம் பேச இடம் கொடுத்தது. இப்போதுதான் உனக்கு வழி தெரிஞ்சதா பாமா? அவள் கைகளை முந்தானையில் துடைத்து கொண்டே கேட்டாள். இப்போதாவது தெரிஞ்சிச்சேன்னு நினச்சிக்கோ. நீ பேசின பேச்சுக்கு உன் பக்கம் திரும்பக்கூடாதுன்னு தான் இருந்தேன். அவள் இழுத்து போட்ட நாற்காலியில் உட்கார்ந்தேன். உன் பொண்ணுக்கு என்ன பேர்? எந்த கிளாஸ் படிக்கிறா? இவள் பேரு பாமா. 2ஆம் வகுப்பு படிக்கிறா. எங்கள் அழகான நட்பின் காரணமாக என் பெயரையே வைத்திருக்கிறாள். நட்பாக இருந்த வரையில் உரிமையாக இருந்தது. உறவென்று ஆனபின் பகையாக மாறிவிட்டது. பார்க்கவும் பேசவும் இல்லாமலேயே 9 ஆண்டுகள் ஓடிவிட்டன. இப்போதும் வந்திருக்க மாட்டேன். கேள்விப்பட்டவைகள் என்னை கட்டாயமாக வரவழைத்து விட்டது. இந்த மரகதத்தின் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும்.
மரகதமும் நானும் இரட்டை நாதஸ்வரம் போல் ஒன்றாகத்தான் திரிவோம். அவளுடைய பிடிவாத குணத்திற்கு யாருமே அவளிடம் நெருங்கி பழக மாட்டார்கள். பிறந்தது முதல் ஒன்றாகவே வளர்ந்து வந்ததால் அவளுக்காக நிறைய விட்டு கொடுத்திருக்கிறேன். அதனால் எங்கள் நட்பு உடையாமல் நீடித்தது. மாமா எப்ப வரும் மரகதம்? பதில் சொல்லாமல் தரையில் உட்கார்ந்தவள் மகளை தன் பக்கமாக இழுத்து கொண்டாள். சொல்லு மரகதம், உள்ளூர் தானா இல்லை வெளியூர் போயிருக்கா? உள்ளூர் தான். இப்போ சாப்பாட்டுக்கு வருமில்ல? வர்றது நிச்சயமில்லை. என்ன இப்படி சொல்கிற? ஆமாம், அது வீட்டுக்கு வந்தே ஒரு மாதம் ஆகுது. எனக்கு உண்மை தெரியும், அதனால தான் வந்திருக்கேன். நாங்கள் ஒன்றா படிக்கும்போது மரகதம் என் தாய் மாமாவிடம் காதலாகிவிட்டாள். எனக்கு எந்த உணர்வும் ஏற்படவில்லை. மரகதம் இல்லாமல் வேறு யாராவது இருந்திருந்தால் நான் பொங்கி எழுந்திருப்பேனோ என்னவோ. இது பெரிய பிரச்சனையாகிவிட்டது. என் அம்மா என் மாமாவிடம் பெரிய சண்டையே போட்டுவிட்டது. அதுவும் போதாமல் மரகதம் வீட்டிலையும் போய் பெரிய ரகளை செய்துவிட்டது. கடைசியில் மாமாவுக்கும் மரகதத்துக்கும் கல்யாணம் நடந்து முடிந்தது. என் அம்மா தன்னோட பிறந்த வீட்டு உறவை அடியோட முறித்து கொண்டது. 9 வருடங்கள் ஒரே ஊரில் இருந்தாலும் ஒட்டோ உறவோ இல்லை. பார்ப்பதும் இல்லை, பேசுறதும் இல்லை. ஊரில் எங்காவது விசேஷங்களில் எதிர்பட்டால் கூட தலையை திருப்பி கொண்டு போயிடுவாங்க. மரகதத்தின் கல்யாணத்துக்கு முன் அவளை சந்தித்து, டி மரகதம், என் அம்மா பேசுனதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. நீ வீணா என்ன தப்பா நினச்சிக்காத என்றேன். ஆனால் மரகதமோ, நீ தூண்டி விடாம தானா உங்கள் அம்மா வந்து காளியாட்டம் ஆடிச்சு, எல்லாம் தெரியும் போடி, என் கூட வந்து பேச உனக்கு கூசலியா? இந்த ஜென்மத்தில் நாம் இனிமேல் நண்பர்களே கிடையாது, பரம எதிரிங்க, என் மூஞ்சிலேயே இனிமே முழிக்காதடி போடி என்று என்னை தூக்கி எறிஞ்சு பேசிட்டா. அதுக்கப்புறம் இப்போத்தான் பார்க்கிறேன். 9 வருடமாச்சு. அவள் கல்யாணத்துக்கு நான் போகாதது மாதிரி என் கல்யாணத்துக்கு அவளும் வரலை. அம்மா வீட்டுக்கு வர்றப்ப கூட அவள் கண்ணிலேயே பட்டதில்லை. என் மாமாவை விரும்பி கல்யாணம் பண்ணி கொண்டவள் சந்தோஷமாக வாழ்ந்தாளா என்பது கேள்விக்குறிதானாம். எல்லோரும் அதையே சொன்னார்கள். அவளுடைய இயல்புதான் அவளை படுத்தியது என கூறலாம். இல்லாதவற்றுக்கு ஆசைப்பட்டு இருப்பதை அனுபவிக்காதவள். ஒரு மாசத்துக்கு முன் ஊர் பிரமுகர் கல்யாணம். அதற்கு மரகதம் வர மறுக்கவே மாமா மட்டும் வரவேற்பிற்கு போயிருக்கிறார். போன இடத்துல செம்மையான குடி. அங்கேயே தூங்கிட்டு காலையில் வீடு வந்த மாமாவை உண்டு இல்லை என்றாக்கியிருக்கிறாள். உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்னு போன மாமா வீட்டு பக்கம் வரவே இல்லை. ஒரு மாசமாச்சு.
மறக்க முடியாத தோழிங்கிறதால தான் நான் இப்போ மத்தியஸ்தம் பண்ண வந்திருக்கேன். மரகதம், உன் பிடிவாதம் இந்த குழந்தையை பாதிக்கிறது உனக்கு தெரியாதா? பதில் இல்லை. உன்னை போலவே உன் மகளும் பிடிவாதக்காரியா இருந்து முரண்டு பண்ண ஆரம்பிச்சா என்ன பண்ணுவ? முதுகுலையே நாலு சாத்துவேன். அந்த காலத்திலேயே உன்னையும் அது மாதிரி சாத்திடாம விட்டுட்டாங்க. இந்த நேரத்தில் அவள் மகள் பாமா தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டாள். நான், அடியே பாமா, என்னாச்சு, ஏன் அழுவுற என்று கேட்டதும் பதில் சொல்லாமல் மேலும் தீவிரமாக அழ ஆரம்பித்தாள். ஒரு வழியாக சமாதானம் பண்ணி கேட்டதில் அவள் அப்பா ஏக்கத்தில் பாதித்திருக்கிறாள் என தெரிய வந்தது. மரகதமோ செய்வதறியாது கைகளை பிசைந்து கொண்டு நின்றாள். பார், இதற்கு என்ன சொல்லப் போகிறாய்? அது குடிக்கலன்னா நான் ஏன் சண்டை பிடிக்க போறேன்? இது நீயே தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை. யாரையும் குத்தம் சொல்ல முடியாது. குடிச்சிட்டு தினமும் தகராறு பண்ணுதா? இல்லையே. நீதான் உன்னோட சாமர்த்தியத்தால் திருத்தணும். நம்ம கூட +2 வரைக்கும் படித்தாலே விஜி, அவளை வர்ற வழியில் பார்த்தேன். அவ டாக்டருக்கு படிச்சுட்டு டாக்டரா இல்லை வேலை பார்க்குறா? ஆமாம். அவ சொன்ன செய்தியை சொல்கிறேன் கேட்டுக்கோ. பெரியவங்க பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட என்ன மாதிரியானவங்களுக்கு இல்லாத பிரச்சனை உனக்கு உண்டாம். உன்ன மாதிரி சின்ன வயசுலேயே காதல் கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்களோட மனஸ்துவாவம் பற்றி சொன்னா. உங்களுக்கெல்லாம் 30 வயதுக்கு மேலே ஆனதும் ஒரு மாதிரி ஏமாற்றம், சோர்வு வருமாம். அதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருமாம். நீயும் இப்போ அந்த நிலைமையில தானடி இருக்க. அதனால் உன்னோட பிடிவாதத்தை விட்டுட்டு ராசியாக போ. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ ஒன்றும் சொல்ல வர வேணாம். நான் ஏற்கனவே மாமாவை பார்த்து பேசிட்டேன். புருஷன் பொண்டாட்டி சண்டையில் மூணாவதாக ஆள் வந்தால் தான் பிரச்சனை பெருசாகும். நீங்களே ஒருத்தருக்கொருத்தர் பழைய சந்தோஷமான நாளை நினச்சி சமாதானமாயிடுங்க. அதுவும் இல்லையா இந்த குட்டியை நினச்சாவது ஒத்துப்போங்க. மரகதம், நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன், நீ பதட்டப்படாமல் கேளு. எத்தனையோ தடவை நீ மாமா கிட்ட சண்டை போட்டிருக்க, மாசமெல்லாம் பேசாமல் இருந்திருக்க. நான் உன் வீட்டுக்கு வரலன்னாலும் எனக்கு அம்மா மூலமாக எல்லா தகவலும் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நான் தான் தலையிடலை. உங்கள் சண்டை இப்போ ஊரறிஞ்சதாக போயிடுச்சு. இதுக்கு மேலேயும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு தான் நான் வந்தேன். பாமா, நான் என்ன பண்ணட்டும்? மாமா நெதமும் குடிச்சிட்டு வந்து உன்னை அடித்து சண்டை போட்டால் நீ என்ன செய்வ? போயான்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அதை மாதிரி நீ அடிக்கடி சண்டை போட்டபடி இருந்தா மாமா என்ன முடிவு பண்ணும்? ரொம்ப சிம்பிள். நீ போடின்னுட்டு எவ கூடையாவது வாழ ஆரம்பிச்சிடாதா? அப்புறம் ஊரை கூட்டி பஞ்சாயத்து வைக்கணுமா? வாழ வெட்டியாக வந்திருக்காளே ஒருத்தி, உனக்கு தெரிஞ்சவ தான். அவள் அடிக்கடி மாமாவை வழி மறித்து பேசுகிறாளாம், அம்மா சொல்லிச்சு. அதை கேட்டப்புறம்தான் எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அதனால தான்.
நான் ரோசத்தை விட்டுட்டு உன் வீடு தேடி வந்திருக்கேன். நீ வாளா வெட்டின்னு பேரெடுக்கணுமா? ஊருக்குள்ள பழைய வீட்டை இடிச்சிட்டு அவ்வளோ பெரிய வீடு யாருக்காக மாமா கட்டிக்கிட்டு இருக்கு? அதனால தானா இப்போ இங்கே வந்து தோட்டத்தில் குடிசையில் இருக்கீங்க? மரகதம் விசும்பத் தொடங்கினாள். தன் திட்டம் பலிக்கத் தொடங்குவதை பாமா கண்டு கொண்டாள். இதோ பார் மரகதம், நீ போய் மாமா காலில் விழுந்து மாமா என்னை மன்னிச்சிடுன்னு கதற வேண்டாம். ஒருவேளை அதுவாக வந்தாலும் மூஞ்சியை காட்டாமல் ஒரு புன் சிரிப்பு போதும், எல்லாம் சரியாயிடும். தொலைவில் கேட்ட புல்லட் மோட்டார் சைக்கிள் ஓசை வீட்டை நெருங்கி வந்தது. ஐ அப்பா என்று சத்தத்தை வைத்தே பாமா வெளியே ஓடினாள். மாமா பாமாவை தூக்கி கொண்டு உள்ளே வந்தார். என்ன பாமா, ஊரில் எல்லாரும் சௌக்கியமா என்று என்னிடம் கேட்டவாறே பூவையும் பலகாரங்களையும் மரகதத்திடம் நீட்டினார். மாமா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, போயிட்டு அப்புறம் வர்றேன். அவர் பதிலை கூட எதிர்நோக்காமல் மரகதத்தை பார்த்து தலையை ஆட்டிவிட்டு மூங்கில் தட்டியை நோக்கி நடக்கத் தொடங்கினேன்.